Doctor three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் முரளி கார்த்திக், பல் மருத்துவர் மற்றும் செயற்கை பல் பொருத்தும் நிபுணர். இன்றைய பதிவில் நம்ம பல் சொத்தை எதனால் வருது, பல் சொத்தை வராமல் தடுப்பது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். முதல்ல நம்ம பல்லை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த வெள்ளையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் தான் எனாமல் சொல்லுவோம். இந்த எனாமல் லேயர் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கின் மாதிரி, தோல் மாதிரி நம்ம பல்லுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டென்டின், நரம்பு பகுதி, பல்ப்புன்னு சொல்லுவோம். இந்த நரம்பு பகுதி வழியாக தான் நம்ம பல்லுக்கு சென்சேஷன் எல்லாமே கிடைக்குது. இப்போது நம்ம தினக்கும் சாப்பிட்றோம், நல்லா சவைச்சு சாப்பிட்றதுக்கு தான் இந்த பல்லு நமக்கு தேவைப்படுறது. ஸோ இந்த பல்லில் பார்த்திங்கன்னா குழிகள் போல் இருக்கும். ஸோ நல்லா கடித்து மென்று தின்றதுக்காக இந்த குழிகள் இந்த பல்லில் இருக்குது. இந்த குழிகளில் நம்ம நிறைய லைக் சுகரி டயட்ஸ் சாப்பிடும்போது அது போயிட்டு ஒட்டிக்கும். ஸோ அதை ஒட்டிக்கும் போது அது ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா, for example more than twelve hours அப்படியே அந்த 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 உணவு பகுதி அதிலே இருக்கும்போது bacteria will start acting on it. Bacteria அந்த உணவு பகுதியை உணவை தின்னும்போது அது ஆசிட் ரிலீஸ் பண்ணும். அந்த ஆசிட் தான் பார்த்திங்கன்னா இந்த எனாமலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நாளடைவில் பார்த்திங்கன்னா சொத்தையாக மாறுதுங்க. இந்த சொத்தை வந்து மேலோட்டமாக இந்த எனாமல்லே இருந்துச்சுன்னா சாதாரணமாகவே நம்ம க்ளீன் பண்ணி அடைச்சிக்கலாம். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா இந்த சொத்தை அப்படியே ஆழமாக போய் இந்த வேர் பகுதி வரைக்கும் போகும். அப்போ தான் நம்ம இந்த பல்லை எடுக்க வேண்டியது இருக்கும். சரி, இந்த சொத்தையை வராமல் தவிர்க்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணுங்க. நம்ம தினக்கும் ரெண்டு வேளை, காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை நம்ம ப்ரஷ் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணும்போது ஏதாச்சும் சாப்பாடு மாட்டியிருந்தால் கூட அதை நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த முக்கியமான காரணமாக அந்த டயட் சாப்பாடு ப்ராப்ளமை நம்ம தவிர்க்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா mouth wash. After every meal, ஒவ்வொரு தடவை சாப்பிட்ட பிறகும் நம்ம வாய் கொப்பளிக்க வேண்டும். ஸோ நல்லா மவுத் வாஷ் கொண்டும் வாய் கொப்பளிச்சா நல்லது. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு உப்பு தண்ணியோ இல்லை நார்மல் டேப் வாட்டர் கொண்டோ நம்ம ஆஃப்டர் எவ்ரி மீல் நம்ம வாய் கொப்பளிக்கணுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ளூரைடு அப்ளிகேஷன் சொல்லுவோம். உங்கள் ரெகுலராக டென்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ளூரைட்னு ஒரு லேயர் வச்சு நம்ம பல்லு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி கொடுப்பாங்க. இது வார்னிஷ் மாதிரி நம்ம பல்லை ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி கொண்டு நம்ம சொத்தை வராமல் தவிர்க்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா டயட் பேட்டர்ன். நம்ம ரொம்ப வந்து சுகர் ரிச் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சாக்லேட்ஸ் சாக்லேட்ஸே எடுத்துட்டிங்கன்னா வந்து டாஃபிஸ், எஸ்பெஷலி டாஃபிஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ அது நம்ம எனாமலில் போய் ஒட்டிக்கும், ஈஸியாக சொத்தை ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் டாஃபீஸ்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். சுகர் ரிச் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். நல்லா ஃபைபர் ரிச் ஃபுட்டு, கீரை அந்த மாதிரி ஃபுட்ஸ், ஃபைபர் ரிச் ஃபுட்ஸை நல்லா எடுத்துக்கோங்க. ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் எடுக்கிறதுனால என்னென்னா நம்ம வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, அதே சமயம் நம்ம பல்லுக்கும் ரொம்ப நல்லதுங்க. சரி, இப்போ பல் சொத்தை வந்துருச்சு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்ன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பல் சொத்தை நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது கருப்பாக இருக்குது, இல்லைனா பல் கூச்சம் வருதுன்னா நம்ம பல் மருத்துவர் அணுக வேண்டும். நம்ம பல் மருத்துவர் அணுகியிருந்தால் அவங்க எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. அந்த பல் சொத்தை அந்த எனாமல் லேயர் இல்லைன்னா டென்டின்குள்ளேயே இருந்துச்சுன்னா சாதாரணமாக அடைச்சி காப்பாற்றிக்கலாம். ஸோ நிறைய இப்போ மெட்டீரியல் வந்துருச்சுங்க. பல்லு மாதிரியே மெட்டீரியல் காம்போசிட் சொல்லுவோம். ஸோ பல்லு மாதிரியே இருக்கும். ஸோ அது கொண்டு நம்ம அடைச்சிட்டோம்னா எதுவுமே தெரியாது, நார்மலாக இருக்கலாம். நம்ம நம்ம எப்போ வந்து இந்த பல் சொத்தையை வந்து நம்ம கரெக்டாக எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருந்தோம்னா அப்போ அந்த பல் சொத்தை இன்னும் ஆழமாக போக ஆரம்பிக்கும். ஆழமாக போய் முதல்ல பல் கூச்சம் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே அது பல் வலியாக மாறும். அப்போது உங்கள் பல் மருத்துவர் அணுகுனிங்கன்னா கண்டிப்பாக அந்த பல்லுக்கு வேர் சிகிச்சை பண்ணி காப்பாற்றிக்கலாம். அதுவே நம்ம சீல் வைக்கிற வரைக்கும் ரொம்ப டிலே பண்ணிட்டா பல்லில் சீல் வச்சிடும். அப்போது அந்த பல் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் நம்ம எப்போவுமே எவ்வளோ சீக்கிரமாக நம்ம ஆக்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பல்லை காப்பாற்றி சந்தோஷமாக நம்ம நல்லா கடித்து சாப்பிட முடியும். நன்றி, வணக்கம்.